ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து குக்கர் எல்லாம் சாப்பாடு. ஓகே, தெரியுதா?
ம்.
நான் சொல்லும்போது பக்கத்தில் கொண்டு வந்து காட்டணும். புரியுதா? இங்க கொண்டு வா. அதுக்கப்புறமா இட்லி உப்புமா. இது யாருக்குன்னு நினைக்கிறீங்க? அவங்க ரெண்டு பேர்த்துக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து நான் வச்ச குழம்பு அவங்க சாப்பிட மாட்டாங்களாம். கொண்டு வா. சுண்டைக்காயும் கொஞ்சமாக மணத்தக்காளி காய் இருந்துச்சு, அதுவும் போட்டு குழம்பு சூப்பராக இருக்குங்க. சுண்டைக்காய் குழம்பு ரொம்ப நல்லது. ஆனால் இவங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. இட்லி உப்புமா வந்து சுகாஸ் கேட்டதுனால இட்லி உப்புமா செஞ்சாச்சு. இப்போ காலையில் வேணால் இதை மிரட்டி எப்படியும் ஊட்டி விட்டுருவேன். மத்தியானத்துக்கு வந்து இட்லி உப்புமா போட்டு கொடுத்துருவேன் நீட்டாக. எங்களுக்கு வந்து இந்த குழம்பு மட்டும்தான். ரசம் ரசம்னே சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னீங்களே, அதனால இன்னைக்கு ரசம் வைக்கல. வேணா தயிர் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கிற கடையில் வாங்கின தயிர் தான், அது ஊற்றி சாப்பிட்லாம். இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டு ஸ்பெஷல், சரிங்களா? குழந்தைங்களுக்கு வந்து இட்லி உப்புமா. உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி மறக்காமல் சொல்லிடுங்க. நேற்று தயிர் ஊற்றி கொடுத்தோன்னே தக்காளி சாப்பாடு, தக்காளி வதக்கி சாப்பாடு போட்டு கிளறி இருந்தேன். அதில் தயிர் ஊற்றி கொடுத்தோன்னே அது கொஞ்சோண்டு போட்டு கொடுத்தேன், ஒரே ஒரு கரண்டி. அதனால ஆராதனா சாப்பிட்டு வந்துக்கிறாங்க மேடம். இல்லைன்னா அப்படியே வச்சுட்டு வந்துருவாங்களாமா. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம வீட்டில் உப்புமா, சுண்டக்காய் குழம்பு. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அம்மா வந்து லிப்ஸ்டிக் போடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ள தள்ளி வா. இந்த செவ்வந்தி செடி வைக்கணும். ஏறாதுனா க்யூட்டாக இருக்குது, சூப்பராக. ஏறாதுனா குட்டி போது, வாயிலெல்லாம் வைக்கிறத போது. நீ அங்கேயே போய் நில்லு.
மண்ணூடு.
இங்கே ஒரு எண்ணெய் பாரு, பயங்கரமாக இருக்கிற ஆராதனா. நீ ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா லிப்ஸ்டிக் போட்டு
ஆமா.
மேஜிக் மேஜிக்கா? மேட்சுக்கு மேட்சுன்னு சொல்ல தெரியல, மேஜிக் மேஜிக். வா. இன்னைக்கு வந்து நேரமாக ரெடியாகி வந்து நின்ட்டோம். இங்கே பாருங்க, என் கையிலேயே ரெட் கலரில் எவ்வளோ திக்காக பிடிக்குதுன்னு.
நல்லா இருக்குது. நான் இருக்குது அங்கதான்.
ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாகவே இருக்குது ஆராதனா.
என் கையும் மையம் முருகுது.
ம், அங்கேயே தள்ளி நில்லு. இன்னைக்கு ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ்ஸுங்க ஃப்ரெண்ட்ஸ். சுகாஸை வந்து தேன் பூச்சி தாக்கிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அவனுக்கு வீக்கம் காலில். ஏன் சுகாஸ், இந்த தேன் பூச்சி போகிறதுக்கு ஏதாவது சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓட்டு வீடுங்கனால போன வருஷம் ஃபுல்லாக அந்த சைடு ரூமுக்குள்ளே தேன் பூச்சி விழுந்துட்டே இருந்துச்சு. இப்போ இந்த சைடு ரூமுக்குள்ளே விழுகுது. அந்த ஓட்டு சந்தில் எங்கே தேன் கூடு இருக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஆனால் ஒரு இடத்துல மட்டும் ஒரு தேன் பூச்சி கொஞ்சமாக பறந்துட்டுருக்கும் வெளியில். அது எப்படி அழிக்கிறதுன்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
எறும்பு பவுடர் எப்படி அடிச்சுடுறது என்ன ஏதுன்னு ஒன்றும் அங்கே நிற்குமா என்னன்னு தெரியல.
அம்மா இக்கமா வாங்கிட்டு அம்மா இங்க.
ஆராதனா குட்டிக்கு வந்து எத்தனை வயசுன்னு கேட்டிருந்தீங்க. 6, ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்டு. எப்போ இருந்து ஸ்கூல் போகிறாங்கன்னா போன வருஷம் ஒரு வருஷம் போயிட்டு இப்போ ரெண்டாவது வருஷம் போயிட்டு இருக்கிறாங்க. போன வருஷமே எல்கேஜி 6 மாதம், யூகேஜி 6 மாதம் போட்டாச்சு. ஆராதனா குட்டிக்கு சரியாக பேச தெரியாதான்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. என்ன சொல்கிறது, பேசுவாங்க, ஒரு சில வேர்டு மட்டும் தெளிவாக வராது. அதுவும் இல்லாமல் அவசரமாக பேசுவாங்க, மெதுவாக பேச மாட்டாங்க. ஏ ஏ ஏ வாய் ஏ ஒரு சில வேர்டு தெளிவாக பேசுவாங்க, ஒரு சில வேர்டு தெளிவாக வராதுங்க. அதுவும் இல்லாமல் அவங்க அவசர அவசரமாக கடகடன்னு பேசுவாங்க, அதனால் நம்மளுக்கு புரியாது. கொஞ்சம் பெருசாக பெருசாக சரியாயிரும். ஏய் கருப்பா வந்து கடிக்கூடாதுன்னு சொல்கிறேன்ல. ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடியெல்லாம் ஒன்றுமே பேச தெரியாது. அப்பா அம்மா இது மட்டும்தான் ஒரு 2-3 வார்த்தை தான் பேச தெரியும். இப்போ ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் தான் ஏதோ நல்லா பேசுகிறாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2 வருஷத்துல நல்லா பேசி பழகிடுவாங்க. இப்பயுமே தெளிவாக பேசுகிறாங்க நிறைய வேர்ட்ஸ் எல்லாம். ஒரு சில வேர்டு மட்டும் புரியாது நம்மளுக்கு. அவங்க தாத்தாக்கு அந்த மாதிரி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாய்ஸு. அப்படி கீது வந்துடுச்சு என்னன்னு தெரியல. பரவாயில்ல, இந்த அளவுக்கு பேசுனது எனக்கு சந்தோஷம். நான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன், இப்போ நல்லா பேசுகிறாங்க. உங்களுக்கு புரியாது, எனக்கு புரிஞ்சிடும். அப்படியே கொஞ்சம் பெருசாக பெருசாக டெவலப் ஆயிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அந்த அளவுக்குலாம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கமெண்டில், அதனால சொன்னேன். ஓகே, வேன் வந்துருச்சா சுகாஸ்? இரு நான் எடுத்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், அவங்கள வந்து வேன் வச்சு விட்டுட்டு பாருங்க, கட்டுத்தரையில் இருக்கிற குப்பையெல்லாம் வந்து அள்ளி கொட்டிட்டு, கூட்டி மட்டும் வச்சுருந்தாங்க, எல்லாம் அள்ளி கொட்டிட்டு இங்கே பாருங்க. ஆடுகளுக்கு வந்து எங்கள் அம்மா வந்து வாழைப்பூ கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. நான் இன்றைக்கி மேய்க்க வேண்டாம், காலையில் நேரம் வாழைப்பூ மட்டும் வச்சுக்கலான்னு சொன்னால் அவங்க அப்பா கேட்காம இது யார் உரிச்சிட்டு இருக்கிறதுன்னு சங்கடப்பட்டுட்டு, ஆடு மேய்க்கிறதும் கஷ்டம்தான், இருந்தாலும் இது நோண்டு வேலைன்னு சொல்லிட்டு ஆள் ஓட்டிகிட்டு போயிட்டு அப்படி நான் வந்து ஆடுகளுக்கெல்லாம் உரிச்சு அங்கங்கே வச்சிட்டேன். இந்த வேலை தாங்க ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறேன். வேன் வச்சு விட்டு இதுதான். இது வந்து மாட்டுக்கு, இது வந்து குட்டிகளுக்கு. ஒரு சிலது அழுகியே போச்சு பூவெல்லாம் வெயிலுக்கு. அதுக்கப்புறம் துணியெல்லாம் இங்கே பாருங்க துவைச்சி காய போட்டுட்டு, மிஷினில் தான் இருந்துச்சு, மிஷினில் தான் துவைச்சோம். காய போட்டு ஒரு லோடு சாமானம் இருக்குது, இதெல்லாம் கழுவணும். இப்போ இந்த வேலை தான் முடிச்சிருக்கிறேன். டைம் பார்த்தீங்கன்னா 8:45 ஆயிடுச்சு, 8:50 ஆயிடுச்சு. நீ வந்து சாப்பிட்ணும், பசிக்குது வேறு. எடுத்து பாத்திரம் கழுவி வச்சுட்டு சாப்பிட்லாமான்னு நினச்சேன், ஆனால் பசி எடுத்துருச்சு. அதனால் வாழைப்பூவெல்லாம் உரிச்சிட்டு பாருங்கள், என் கையெல்லாம் கரைய தெரியுதா என்னன்னு தெரியல உங்களுக்கு, வாழைப்பூ உரிச்ச கரை.
அதனால் இப்போ சாப்பிட்டு வந்துட்டு பாத்திரமெல்லாம் நீட்டாக கழுவி வச்சிட்டோம்னா நம்ம வேலை வந்து முடிஞ்சுச்சு. இவ்வளோதான் இப்போ காலையில் முடிச்சிருக்கிற வேலைகள். பார்ப்போம் அதுக்கப்புறம் என்னென்ன செய்யணும்னு. வாங்க சாப்பிட்லாம். அதுக்குள்ளே மேய்ச்சிட்டு வந்துட்டேன். ஏ சாமி, இந்த 4 வேலை செய்கிறக்குள்ளேயே ஆடு மேய்ச்சி முடிச்சாச்சு. பாத்திரம் விளக்கி கமுத்தியாச்சு, உடனே வந்தாச்சு. எப்படி இப்படி ஆடு உன்னால மட்டும்தான் மேய்க்க முடியும், வேறு யாராலையும் மேய்க்க முடியாது. ஒரே மணி நேரம் கூட இல்லை. கருப்பனுக்கு சாப்பாடு போட்டாச்சு. 8 மணிக்கு பக்கமாக போனேன், இப்போ 9 மணி 9:30க்கு வந்துட்டேன். பாவம் இந்த ஆடு. கருப்பா நான் தான் சாப்பிடும்போது யாராச்சும் போனால் ஒரு கோவம் வந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ், கடிச்சிருவாரு. ஏன் காமெடி பீஸ் மாதிரி தலை என்னமோ மொட்டை அடிச்சுட்டு மாட்டிக்கிற மாதிரி இருக்கு, பேக்கு மாதிரி இருக்கிற. ஆஹா, எனக்கு வேலை இருக்குது. இன்னொரு 10 நிமிஷம் தான் அதே உள்ளே வந்துடு. பார்த்தீங்களா எங்கள் அம்மா வச்ச புதினா. இது சட்னி அரைக்கப்படும் நைட்டு இல்லைன்னா நாளைக்கு. இந்த வேலை செய்யறதுக்கே 9:30 ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி டைம் போகுது பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் குடிக்கிறதுக்கு தண்ணி பிடிச்சி வச்சேன். டேங்க்கில் தண்ணியிலையும் எடுத்து விட்டுட்டு குடிக்கிறதுக்கும் ஒரு குடம் நல்லா குடத்தை கழுவி பிடிச்சி வச்சேன். பாத்திரம் கழுவுனேன், சாப்பிட்டேன். 9:30 ஆயிடுச்சு. கருப்பனுக்கும் சாப்பாடு ஓட்டாச்சு. ஏங்க இருப்பா. அடுத்தது எண்ணெய் ரெடி பண்ணணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நேற்று நைட்டு எண்ணெய் ரெடி பண்ணலான்னு நினச்சேன், ஆனால் டைம் ஆயிடுச்சு. ஆல்ரெடி எண்ணெய் காய்ச்சி இந்த பாத்திரமெல்லாம் கழுவாமல் இருந்துச்சா, அதனால் ஊற வச்சுக்கிறப்ப நல்லா சுத்தமாக கழுவிட்டு இன்னும் 2-3 தலை பறிச்சுட்டு வரணும். பறிச்சுட்டு வந்து இப்போ காய்ச்சணும். அதுதான் அடுத்த வேலை எனக்கு. காய்ச்சிட்டுனா அப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு தான் சாயந்தரம் வரைக்கும். அப்புறம் என்னை யாரும் அசைக்க முடியாது. முக்கியமான வேலை ஒன்று இருக்குது இன்றைக்கி. அது நடக்குமா என்னன்னு தெரில, போவேனா என்னன்னு தெரில. கொரியர் ஒன்று போடணும், அதுவும் இருக்குது. பார்ப்போம்.